வணக்கம். இன்றைக்கு நாம அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம்லிருந்து சில முக்கியமான வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதியை எப்படியெல்லாம் விவரிக்குதுன்னு பார்க்கலாம், சரிங்களா?
நிச்சயமா பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான வரிகள் அது.
ஆமா. ஆரம்பத்திலேயே ஏகம் அனேகம் அருட்பெருஞ்ஜோதி அப்படிங்கிற வரி வருது பாருங்க. இது ஒரே பொருள் எப்படி ஒன்றாகவும் பலவாகவும் இருக்க முடியும், கொஞ்சம் எப்படி சொல்றது, சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கே.
நிச்சயமா. இது அருட்பெருஞ்சோதியோட ஒரு அடிப்படை தன்மை. அது ஒரே மெய்ப்பொருள் தான், ஆனா அதுவே பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாவாகவும் வெளிப்படுது. மூல வரியிலே ஏகம் அனேகம் அருட்பெருஞ்ஜோதி எப்பெரும் வெளிபெறும் அருட்பெருஞ்சோதின்னு வரும்.
ஓ, எப்பெரும் வெளிபெரும்.
ஆமா, அதாவது அது ஒரு எல்லையற்ற வெளி மாதிரி, எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. ஒரு இன்க்ளூசிவ் நேச்சர்னு சொல்லலாம்.
சரி சரி, புரியுது. அப்போ இந்த பலவாக இருக்கிற தன்மையில நம்மளோட புனித நூல்கள், சாஸ்திரங்கள் எல்லாம் கூட அடங்குமா? ஏன்னா அடுத்த வரியே ஆகம சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி, அப்புறம் வேத ஆகமங்களின் அருட்பெருஞ்சோதின்னு வருதே.
நல்ல கேள்வி. ஆம், அது ஆகமங்கள்னு சொல்லப்படுற அந்த புனித நூல்களோட சாரமா ஆகம சிற்சபை
இருக்கு. ஓ,
அதே நேரம் வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் அதுவே மூல ஒளியாகவும் வேத ஆகமங்களின் இருக்கு. அப்புறம் இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த நூல்களுக்குள்ள சில சமயம் கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருக்கலாம் இல்லையா?
ஆமா ஆமாம், இருக்கும்.
பிளவுகட்கள் எல்லாம்னு கூட வரி வருதே.
அதேதான். அந்த வேறுபாடுகள் எல்லாம் கடந்து நிற்கிற, அவற்றுக்கு தீர்வு தர்ற ஒரு ஞான ஒளியாகவும் அருட்பெருஞ்ஜோதி பார்க்கப்படுது.
வெறும் எழுத்துக்களை தாண்டிய ஒரு அனுபவ ஒளி
அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஓ, அப்போ சாஸ்திரங்களுக்கு மூலமாகவும் அதே சமயம் பிரபஞ்சத்துக்கே ஆதாரமாகவும் அது இருக்குன்னு சொல்றீங்களா? ஏன்னா ஆதார மாஞ்சபை அருட்பெருஞ்ஜோதி அப்படிங்கிற வரியும் வருதே, அது இதைத்தானே சொல்லுது?
கரெக்ட், அதேதான். ஆதாரமாஞ்சபைனா அதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை ஆதாரம்னு பொருள். அது மட்டும் இல்ல, என்றோ திசை சுடர்க்கு அருட்பெருஞ்சோதின்னு சொல்றது, அது திசைகளை கடந்த, அதாவது கிழக்கு மேற்கு மாதிரி திசைகளை கடந்த, காலத்தை கடந்த, எப்பவும் நிலைச்சு நிக்கிற ஒரு பேரொளிங்கிறத காட்டுது.
ம் ம் சரி சரி.
இருள் சூழ்ந்த நிலையிலும், அதாவது அறியாமையில கூட ஓங்கி ஒளிரக்கூடியது. அதுதான் இரவினிலே ஓங்குவது. நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே உணரக்கூடிய ஒரு புனிதமான இருப்பாகவும் அன்றான் திருச்சபை அது இருக்கு.
ஆஹா, இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, கடைசியா ஒரு வரி இருக்கு, அது எனக்கு ரொம்ப முக்கியமானதா தோணுது. சமயம் கடந்த அருட்பெருஞ்ஜோதி. அப்போ இது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் சார்ந்தது இல்லையா? இது அந்த கால சூழல்ல ரொம்ப புரட்சிகரமான கருத்தா இருந்திருக்குமே.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது மிக மிக முக்கியமான கருத்து. அருட்பெருஞ்சோதிங்கிறது எந்த ஒரு மதத்தோட குறுகிய எல்லைக்குள்ளேயும் அடங்காது. எல்லா மதங்களையும் கடந்து நிக்கிற ஒரு பேருண்மை. அதத்தான் இந்த வரி தெளிவா சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அது ஒரு தனித்துவமான, யாருக்கும் மறைக்கப்படாத வெளிப்படையான மெய்ப்பொருள். தனிப்பொருள் வெளிப்படைன்னு சொல்றாங்க இல்லையா?
அந்த உண்மையை உணரும்போது ஏற்படுகிற ஒரு இணக்கமான முழுமையான புனித நிலை, அதுவே உண்மையான சபை அமையும் திருச்சபை என்றும் இதை எடுத்துக்கலாம். ஒரு உலகளாவிய ஆன்மீக பார்வை இது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வரிகளை வச்சு பார்க்கும்போது அருட்பெருஞ்சோதிங்கிறது ஒரே நேரத்துல ஒன்று, அதுவே பல. அது புனித நூல்களோட சாரம், ஆனா அதுக்கே மூலம்.
ஆமா.
அது பிரபஞ்சத்தோட ஆதாரம், அதே நேரம் காலம், இடம் எல்லாத்தையும் கடந்தது.
சரிதான்.
முக்கியமா எல்லா சமயங்களையும் கடந்து நிக்கிற ஒரு தனிப்பெரும் உண்மை. இப்படி புரிஞ்சுக்கலாமா?
மிகச்சரியா தொகுத்தீங்க. அதோட சாரம் அதுதான். எல்லாத்தையும் உள்ளடக்குன தன்மை, அதே சமயம் எல்லாத்தையும் கடந்த நிலை. எந்த வரையறைக்குள்ளும் சிக்காத, ஆனா எங்கும் நிறைஞ்சிருக்கிற ஒரு பேருண்மை அது.
அருமை, ரொம்ப தெளிவா இருந்தது. சரி, இந்த உரையாடலோட இறுதியில நேயர்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரே சக்திய, ஒரே மெய்ப்பொருளை ஒன்றாகவும் பலவாகவும் அதே சமயம் எல்லா சமயங்களையும் கடந்ததாகவும் பார்க்கிறது. இது உங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை அல்லது ஆன்மீக பார்வைய எப்படி கேள்விக்கு உள்ளாக்குது, இல்ல எப்படி விரிவுபடுத்துதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா, நிச்சயமா இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஏகம் அனேகம் அருட்பெருஞ்ஜோதி என பகர்வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி ஆகம சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி வேத ஆகமங்களின் அருட்பெருஞ்ஜோதி விளைவுகட்கு எல்லாம் அருட்பெருஞ்ஜோதி ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்ஜோதி என்றாதீய சுடர்க்கு அருட்பெருஞ்ஜோதி இயல் நிலையாயது அருட்பெருஞ்ஜோதி அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி சமயம் கடந்த அருட்பெருஞ்ஜோதி தனி பொருள் வெளியாய் அருட்பெருஞ்ஜோதி அமையும் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி.